தீபாவளி பண்டிகையன்று பட்டாசு வெடித்து காயமடைந்த நாற்பத்தி ஐந்துக்கும் மேற்பட்டோர் இந்திரா காந்தி அரசு பொது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று சென்றனர். தீபாவளி பண்டிகை முன்னிட்டு பட்டாசு வெடிப்பின் போது மேற்கொள்ள வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கை குறித்து தீயணைப்பு மற்றும் சுகாதாரத்துறை சார்பில் மக்களிடையே பிரசாரம் மூலமாக அறிவுறுத்தப்பட்டது. மேலும் சிறுவர்கள் பட்டாசு வெடிக்கும் போது கண்களை பாதிக்காமல் இருக்க தனியார் பங்களிப்புடன் வருவாய்த்துறை சார்பில் இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட கண் கண்ணாடிகள் இலவசமாக வழங்கப்பட்டது. இருப்பினும் நேற்று முன்தினம் இரவு முதல் நேற்று மாலை ஐந்து மணி வரை பல்வேறு பகுதிகளில் பட்டாசு வெடித்ததில் நாற்பத்து ஐந்துக்கும் மேற்பட்டோர் காயமடைந்து இந்திரா காந்தி அரசு பொது மருத்துவமனையில் புறநோயாளிகளாக சிகிச்சை பெற்றுள்ளனர். இவர்கள் அனைவரும் பனிரெண்டு முதல் இருபது வயதிற்கு உட்பட்டவர்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. வடகிழக்கு பருவமழை தொடங்கியுள்ளதால் புதுச்சேரியில் அதிகாலை முதல் மழை பெய்து வருகிறது. இதனால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. வடகிழக்கு பருவமழை தொடங்கியுள்ளதால் புதுச்சேரியில் அதிகாலை முதல் பல்வேறு இடங்களில் விட்டு விட்டு மழை பெய்து வருகிறது. நகரப்பகுதியான ராஜ்பவன், முத்தியால்பேட்டை, உப்பளம், உருளையன்பேட்டை, லாஸ்பேட்டை உட்பட கிராமப்புறங்களில் அதிகாலை முதல் மிதமான மழை பெய்து வருகிறது. புதுச்சேரியில் இன்று பொது விடுமுறை விடப்பட்டுள்ள நிலையில் மழை காரணமாக சாலைகள் வெறிச்சோடி காணப்படுவதுடன் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. காமராஜர் நகர், பாவாணர் நகர், கிருஷ்ணா நகர் உள்ளிட்ட பல்வேறு தாழ்வான பகுதிகளில் மழைநீர் சூழும் அபாயம் உள்ளதால் அனைத்து துறைகளும் தயார் நிலையில் இருக்க மாவட்ட நிர்வாகம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. வங்கக்கடலில் ஏற்பட்டுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக மாறக்கூடும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவித்த நிலையில் மரக்காணம் மற்றும் அதை சுற்றியுள்ள பத்தொன்பது மீனவ கிராம மீனவர்கள் கடலுக்குள் செல்ல வேண்டாம் என்று மாவட்ட நிர்வாகம் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. கரையோரம் படகுகளை நிறுத்தி பாதுகாத்து வரும் மீனவர்கள். வடகிழக்கு பருவமழை தொடங்கிய நிலையில் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை முதல் மிதமான மழை பெய்து வருகிறது. இந்நிலையில் வங்கக்கடலில் ஏற்பட்டுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வலுவடைந்து புயலாக மாறக்கூடும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. அதன்படி இன்று முதல் வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி வரை மீனவர்கள் கடலுக்குள் செல்ல வேண்டாம் என்றும் விழுப்புரம் மாவட்ட மீன்வளத்துறை அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர். இந்நிலையில் விழுப்புரம் மாவட்ட கடலோர பகுதிகளான மரக்காணம், அனுமந்தை, செட்டிக்குப்பம், பொம்பையார்பாளையம், கோட்டக்குப்பம், முதலியார் சாவடி உள்ளிட்ட பத்தொன்பது மீனவ கிராமத்தை சார்ந்த நூற்றுக்கணக்கான மீனவர்கள் கடலுக்குள் செல்லாமல் தங்கள் படகுகள் மற்றும் மீன்பிடி உபகரணங்களை கரையோரம் பாதுகாப்பாக நிறுத்தி வைத்து பாதுகாத்து வருகின்றனர்.
புதுச்சேரியில் இணையவழி மூலமாக ஆறு பேரிடம் ரூபாய் நாற்பத்தி ஏழாயிரம் மோசடி செய்தது குறித்து சைபர் கிரைம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரியை சார்ந்த நபரை மொபைல் மூலமாக தொடர்பு கொண்ட மர்ம நபர் தனியார் நிதி நிறுவனத்திலிருந்து பேசுவதாக அறிமுகப்படுத்திக் கொண்டு பேசியுள்ளார். அதில் குறைந்த வட்டியில் லோன் தருவதாக கூறியுள்ளார். இதை நம்பி லோன் பெற விண்ணப்பித்த போது செயலாக்க கட்டணம் செலுத்தும்படி கூறியுள்ளார். இதனையடுத்து நான்கு தவணைகளாக மர்ம நபருக்கு ரூபாய் பத்தொன்பதாயிரத்து எண்ணூற்று எண்பத்தி ரெண்டு செலுத்தியுள்ளார். ஆனால் அதன் பின் மர்ம நபரை தொடர்பு கொள்ள முடியவில்லை. புதுச்சேரியில் புதுச்சேரியை சார்ந்தவர்கள் பதினான்காயிரத்து ஐநூறு, மூன்றாயிரம், ஐந்தாயிரம், இரண்டாயிரம், பெண் ஒருவர் மூன்றாயிரம் என ஆறு பேர் மோசடி கும்பலிடம் நாற்பத்தி ஏழாயிரத்து முன்னூற்று எண்பத்தி ரெண்டு ரூபாய் இழந்திருக்கிறார்கள். இது குறித்த புகார்களின் அடிப்படையில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். வங்கக்கடலில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு நிலை கொண்டுள்ள நிலையில் கனமழை எச்சரிக்கை காரணமாக காரைக்கால் மாவட்ட மீனவர்கள் இன்று முதல் மறு அறிவிப்பு வரும் வரை கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்று புதுச்சேரி அரசு உத்தரவிட்டுள்ளது. புதுச்சேரி அரசு மீன்வளத்துறை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், தெற்கு அந்தமான் கடல் மற்றும் அதனை ஒட்டிய தென்கிழக்கு வங்காள விரிகுடா பகுதியின் மேல் ஐந்து புள்ளி எட்டு கிலோமீட்டர் உயரம் வரை பரவியுள்ள மேல் வளிமண்டல சுழற்சி தற்போது தென்கிழக்கு மற்றும் அதனை ஒட்டிய தென்மேற்கு வங்காள விரிகுடா பகுதியில் நிலவி வருகிறது. இதன் காரணமாக அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அந்த பகுதியில் ஒரு குறைந்த காற்றழுத்த பகுதி உருவாக வாய்ப்புள்ளது. இது மேற்கு வடமேற்கு போக்கில் நகர்ந்து அதனைத் தொடர்ந்து நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் தெற்கு பசுமை வங்காள விரிகுடா மற்றும் அதனை ஒட்டிய மேற்கு மத்திய வங்காள விரிகுடாவில் ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும் வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள மீன்பிடி விசைப்படகு மற்றும் நாட்டுப்படகு மீனவர்கள் இருபத்தி ஒன்று பத்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் மறு அறிவிப்பு வரும் வரை கடலில் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்று கேட்டுக் கொள்ளப்படுகிறது. மேலும் மீனவர்கள் எவரேனும் கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருப்பின் உடனடியாக கரை திரும்பவும் கேட்டுக் கொள்ளப்படுகிறது. எனவே மீனவ கிராம பஞ்சாயத்தாரர்கள் தங்கள் கிராமங்களில் மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டுள்ள உரிமையாளர்களுக்கு தகவல் தெரியும் பொருட்டு இதனை உரிய வகையில் அறிவிப்பு செய்திட வேண்டும் என்றும் புதுச்சேரி அரசு தெரிவித்துள்ளது. விழுப்புரம் நாகப்பட்டினம் புறவழி சாலையால் நீர்போகும் பாதைகள் தடைப்பட்டுள்ளதால் புதுச்சேரியின் நெல் களஞ்சியம் ஒவ்வொரு ஆண்டும் நீரில் மூழ்கி விவசாயிகளை சோகத்தில் ஆழ்த்தி வருகிறது. விழுப்புரத்திலிருந்து மங்களம், செம்பியபாளையம், கோர்க்காடு, சேலியமேடு, பாகூர், சோரியாங்குப்பம் வயல்வெளி வழியாக நாகப்பட்டினம் செல்லும் புறவழி சாலையால் பல இடங்களில் வடிகால் வாய்க்கால்களும் இயற்கையான நீர் வழிப்பாதைகளும் தடைப்பட்டுள்ளது. இதனால் ஒவ்வொரு ஆண்டும் பருவமழையின் போது இருபுறமும் உள்ள வாய்க்கால்களில் மழைநீர் வெளியேற வழியின்றி தேங்கி நிற்கிறது.
வெள்ள நீரோட்டம் என்பது மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கியே இருக்கும். ஆனால் புறவழி சாலை பணியின் போது நீர் வழித்தடங்கள் ஆங்காங்கே தடைப்பட்டுள்ளதால் மேற்கு பகுதியில் வாய்க்கால்களில் தேங்கும் மழைநீர் வடிவதில் சிக்கல் நீடித்து வருகிறது. இதனால் புதுச்சேரியின் நெல் களஞ்சியமான பாகூர் பகுதியில் பல ஆயிரம் ஏக்கர் நெல் பயிர்கள் நீரில் மூழ்கி பாதிக்கப்படுவது தொடர் கதையாகியுள்ளது. புறவழி சாலையில் இருபுறமும் சிறிய அளவிலான வடிகால் அமைக்கப்பட்டுள்ளது. இது சாலையில் தேங்கும் மழைநீரை வெளியேற்றும் வகையில் மட்டுமே அமைக்கப்பட்டுள்ளது. எனவே இது தொடர்பாக பொதுப்பணித்துறை மற்றும் வேளாண் அதிகாரிகள் ஆய்வு செய்து ஆண்டுதோறும் நீரில் மூழ்கி வரும் புதுச்சேரியின் நெற்களஞ்சியத்தை பாதுகாத்திட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். புதுச்சேரியில் வழக்கமான உற்சாகத்தோடு தீபாவளி பண்டிகை கொண்டாடப்பட்டது. பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை பட்டாசு வெடித்து கொண்டாடினர். நாடு முழுவதும் தீபாவளி கொண்டாட்டம் களை கட்டியது. அந்த வகையில் புதுச்சேரியிலும் வழக்கமான உற்சாகத்துடன் தீபாவளி பண்டிகை கொண்டாடப்பட்டது. காலை முதலே பொதுமக்கள் எழுந்து கங்காசனம் எடுத்து புத்தாடை அணிந்து கோவிலுக்கு சென்று ஒருவருக்கொருவர் இனிப்புகள் வழங்கி தீபாவளி வாழ்த்துக்களை தெரிவித்தனர். அதேபோன்று தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை பட்டாசு வெடித்து மகிழ்ந்து தீபாவளியை கொண்டாடினர். புதுச்சேரியில் வருகின்ற இருபத்தி நான்காம் தேதி முதல் நகரப் பகுதிகளில் மின்சார ஏசி பேருந்து சேவை துவங்குகிறது. ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் நகர சேவைக்காக தனியார் பங்களிப்புடன் மொத்தம் இருபத்தைந்து எலக்ட்ரிக் பேருந்துகள் வாங்கப்பட்டுள்ளது. இதில் பத்து ஏசி பேருந்துகளும் அடங்கும். இந்த எலக்ட்ரிக் பேருந்துகளுக்கு ரூபாய் நான்கு கோடி மதிப்பில் சார்ஜிங் ஸ்டேஷன் மறைமலை அடிகள் சாலையில் தாவரவியல் பூங்கா எதிரில் உள்ள நகராட்சி இடத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய இ பேருந்துகளை முதலீடு செய்து வாங்குதல், அதனை பராமரித்தல், இயக்குதல் அனைத்தும் தனியார் நிறுவனம் மேற்கொள்ளும். அதில் டிக்கெட் கலெக்ஷன் செய்யும் பணியை மட்டும் புதுச்சேரி சாலை போக்குவரத்து கழக ஊழியர்கள் செய்வர். பேருந்து இயங்கும் தனியார் நிறுவனத்திற்கு அரசு அதற்கான தொகை கொடுத்துவிடும். அதன்படி ஏசி பேருந்து ஒரு கிலோமீட்டர் தூரம் இயங்க அறுபத்து மூன்று புள்ளி எட்டு ரூபாயும், ஏசி வசதி இல்லாத பேருந்து ஒரு கிலோமீட்டர் தூரம் இயங்கினால் அறுபத்தி இரண்டு ரூபாய் வழங்கப்பட உள்ளது. இந்த இருபத்தைந்து இ பேருந்துகளின் சேவை வருகின்ற இருபத்தி நான்காம் தேதி முதல் நகர பகுதியில் இயக்கப்பட உள்ளது. அன்றே நகராட்சி சார்பில் மகளிர் சுய உதவிக்குழு பெண்களுக்கு முப்பத்தெட்டு எலக்ட்ரிக் ஆட்டோக்களும் வழங்கப்பட உள்ளது. கனமழை காரணமாக காரைக்காலில் நெற்பயிர்கள் மழைநீரில் மூழ்கி சேதமடைந்துள்ளதால் விவசாயிகள் கவலை அடைந்துள்ளனர். காரைக்கால் மாவட்டத்தில் கடந்த இரண்டு நாட்களாக பெய்து வரும் கனமழையின் காரணமாக காரைக்கால், திருநள்ளாறு, நெடுங்காடு, திருப்பட்டினம் உள்ளிட்ட பகுதிகளில் சாலைகள், குடியிருப்பு பகுதிகள், விவசாய நிலங்கள் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் மழைநீர் தேங்கியுள்ளது.
இந்நிலையில் தென்னங்குடி பகுதியில் விவசாய நிலங்கள் மழைநீர் தேங்கி நெற்பயிர்கள் நீரில் மூழ்கியுள்ளது. தண்ணீரை வெளியேற்ற முடியாமல் விவசாயிகள் திணறி வருகின்றனர். இரண்டு நாட்கள் பெய்த மழைக்கே மழைநீர் வெளியேற முடியாமல் தேங்கி இருக்க வடிகால்களை முறையாக தூர்வாராததே காரணம் என்று விவசாயிகள் குற்றம் சாட்டுகின்றனர். பொதுப்பணித்துறை அதிகாரிகள் உடனடியாக வடிகால்களை தூர்வார வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்துள்ளனர். தீபாவளி பண்டிகையொட்டி புதுச்சேரியில் உள்ள அம்மன் கோவில்களில் பக்தர்கள் நோன்பெடுத்து சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரியில் வழக்கமான உற்சாகத்துடன் தீபாவளி பண்டிகை கொண்டாடப்பட்டது. இது ஒருபுறம் இருக்க, தீபாவளி பண்டிகையொட்டி அம்மன் கோவில்களில் தீபாவளி நோன்பு வழிபாடு நடைபெற்றது. பெண்கள் தங்கள் குடும்பத்துடன் மண் சட்டியில் பலகாரங்கள், வெற்றிலை பாக்கு, தேங்காய், பூக்கள், பழங்கள், வில்வ இலை, நோன்பு கயிறு ஆகியவற்றை வைத்து கோவிலுக்கு எடுத்து சென்று வழிபாடு செய்தனர். படையல் முடிந்து நோன்பு கயிறு அணிந்தனர். நகரப் பகுதியில் உள்ள முத்துமாரியம்மன் கோவில், அரியாங்குப்பம் செடிலாடும் செங்கழுநீர் மாரியம்மன் கோவில், புதுச்சேரி சின்ன சுப்பராய பிள்ளை வீதி அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவில், பாரதி வீதியிலுள்ள காமாட்சியம்மன் கோவில், திலாசுப்பேட்டை லாஸ்பேட்டை மாரியம்மன் கோவில் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் உள்ள அம்மன் கோவில்களில் நோன்பு வழிபாட்டிற்கு திரளானோர் சென்று நோன்பு கயிறு கட்டி சுவாமி தரிசனம் செய்தனர். மாலை நான்கு மணி முதல் அனைத்து கோவில்களிலும் அமாவாசை நோன்பும் எடுக்கப்பட்டது. எப்பொழுதும் பரபரப்பாக இருக்கும் புதுச்சேரி கனமழை காரணமாகவும் சுற்றுலா பயணிகளின் வருகை காரணமாகவும் வெறிச்சோடி காணப்பட்டது. தீபாவளி பண்டிகையொட்டி கடந்த பத்து தினங்களாக ஜவுளி உள்ளிட்ட பொருட்கள் வாங்க அருகாமையில் தமிழக பகுதி மக்களும் புதுச்சேரிக்கு வருகை தந்தாலும் தீபாவளி பண்டிகைக்கு பலர் தங்கள் சொந்த ஊர்களில் கார் உள்ளிட்ட வாகனங்களில் திரும்பியதால் புதுச்சேரி திரும்பிய பக்கமெல்லாம் போக்குவரத்து நெரிசல் நிலவியது. உள்ளூர் மக்கள் நடந்து செல்லக்கூட முடியாமல் பெரும் சிரமத்திற்கு உள்ளாகி வந்தனர். இந்நிலையில் இன்று அதிகாலை முதல் தொடர்ந்து மழை விட்டு விட்டு பெய்து வருவதால் முக்கிய சாலைகளில் மக்கள் நடமாட்டமின்றி வெறிச்சோடி காணப்படுகின்றன. கனமழை காரணமாக சுற்றுலா பயணிகளின் வருகையும் குறைந்துள்ளது. இதன் காரணமாக கடற்கரை சாலை, நோனாங்குப்பம் படகு குழாம், ஊசுட்டேரி, ஆரோவில் அரவிந்தர் ஆசிரமம், பாண்டி மெரினா உட்பட பல்வேறு சுற்றுலா இடங்கள் சுற்றுலா பயணிகள் வருகை இல்லாததால் வெறிச்சோடி காணப்படுகிறது. விழுப்புரம் கோட்டக்குப்பம் கிழக்கு கடற்கரை சாலை மற்றும் நகரத்தின் முக்கிய சாலைகளில் தேங்கி நிற்கும் மழைநீர். வாகன ஓட்டிகள் அவதி. தேங்கி நிற்கும் மழைநீரால் சுகாதார சீர்கேடு ஏற்பட வாய்ப்பு. தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை துவங்கியுள்ள நிலையில் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை பெய்து வருகிறது. இந்நிலையில் விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் மற்றும் அதனை சுற்றியுள்ள கடலோர பகுதிகளில் அவ்வப்போது மிதமான மழை முதல் கனமழை பெய்து வருகிறது.
இந்நிலையில் கோட்டக்குப்பம் முதல் சின்ன முதலியார் சாவடி வரை கிழக்கு கடற்கரை சாலை மற்றும் கோட்டக்குப்பம் நகர பகுதிகளில் உள்ள தாழ்வான சாலை பகுதிகளில் மழைநீர் தேங்கி நிற்கிறது. இதனால் வாகன ஓட்டிகள் மிகுந்த சிரமத்திற்கு உட்பட்டு வருகின்றனர். மேலும் மழைநீரோடு கழிவுநீர் கலந்து தேங்கி நிற்பதால் அப்பகுதியில் சுகாதார சீர்கேடு ஏற்படும் சூழல் உருவாகியுள்ளது. தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு அமமுக மேற்கு மாநில இணை செயலாளர் லாவண்யா, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் யு சி ஆறுமுகம் மற்றும் முக்கிய நிர்வாகிகளை சந்தித்து தீபாவளி வாழ்த்துக்களை தெரிவித்தார். நாடு முழுவதும் தீபாவளி பண்டிகை திருவிழாவினை முன்னிட்டு அரசியல் பிரமுகர்கள், சமூக சேவகர்கள் பல தரப்பு மக்களுக்கு பட்டாசு மற்றும் இனிப்பு வகைகளை வழங்கி தீபாவளி வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி மாநிலம் உழவர்கரை சட்டமன்ற தொகுதி அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக மேற்கு மாநில இணை செயலாளர் லாவண்யா, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் யு சி ஆறுமுகம், கிழக்கு மாநில செயலாளர் முருகன், மாநில அவைத்தலைவர் மாணிக்கராஜா, தொகுதியின் செயலாளர்கள் கலியமூர்த்தி, கோடீஸ்வரன், பிரதீப்குமார் உட்பட முக்கிய நிர்வாகிகள், கட்சியின் பிரமுகர்கள், பொதுமக்கள் உட்பட பல தரப்பு மக்களை சந்தித்து தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்தும் பட்டாசு மற்றும் இனிப்பு வழங்கி சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சியில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக நிர்வாகிகள் திரளானோர் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். வங்கக்கடலில் உருவாக்கியுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வலுவடைந்து வருவதால் விழுப்புரம் மாவட்டத்திற்கு ரெட் அலர்ட். ஆர்ப்பரிக்கும் கடல் நீரில் எதிரே உள்ள ஆபத்தை உணராமல் கடல் சறுக்கு விளையாட்டில் ஈடுபடும் சுற்றுலா பயணிகள். வங்கக்கடலில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு நிலை தற்போது வலுவடைந்து வரும் நிலையில் விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, திருவாரூர், தஞ்சாவூர், ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் விழுப்புரம் மாவட்ட மீன்வளத்துறை சார்பில் மீனவர்கள் யாரும் வருகின்ற ஐந்து தினங்களுக்கு கடலுக்குள் செல்ல வேண்டாம் என்று கூறியுள்ளது. இந்நிலையில் விழுப்புரம் மாவட்டம் கோட்டக்குப்பம் அருகே உள்ள தந்தராயன்குப்பம் கடற்கரை பகுதியில் வழக்கத்திற்கு மாறாக கடலின் சீற்றம் சற்று அதிகரித்து காணப்படுகிறது. மேலும் இந்த பகுதியில் இது ஆழமான பகுதி என்றும் இங்கு குளிக்க சுற்றுலா பயணிகளுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளதாகவும் காவல்துறை சார்பில் அறிவிப்பு பலகை வைக்கப்பட்டுள்ளது. கடல் சீற்றம் ஒருபுறம், ஆழமான பகுதி என அறிவிக்கப்பட்ட இடம் இவையெல்லாம் கருத்தில் கொள்ளாமல் சுற்றுலா பயணிகள் சிலர் எதிரே இருக்கின்ற ஆபத்தை உணராமல் கடலில் கடல் சறுக்கு விளையாட்டில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் சிலர் உற்சாகத்தோடு கடலில் இறங்கி குளித்து வருகின்றனர். லயன்ஸ் காஸ்மோபோலிட்டன் சங்கம் சார்பில் பாரதிதாசன் பெண்கள் கல்லூரியில் மார்பக புற்றுநோய் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. பாண்டிச்சேரி லயன்ஸ் காஸ்மோபோலிட்டன் சங்கம் மற்றும் சென்னை பிரஸ் சென்டர் சார்பில் மார்பக புற்றுநோய் விழிப்புணர்வு நிகழ்ச்சி பாரதிதாசன் மகளிர் கல்லூரி சிறப்பாக நடைபெற்றது. சங்கத்தின் மூத்த தலைவர் கிருஷ்ணமூர்த்தி தலைமையில் நடைபெற்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக சென்னை புற்றுநோய் அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் செல்வி ராதாகிருஷ்ணன் கலந்து கொண்டு மார்பக புற்றுநோய் குறித்து மாணவிகளிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தினார்.
மேலும் மாணவிகளின் சந்தேகங்களுக்கு பதிலளித்தார். குயவர்பாளையம் லெனின் வீதியில் சுமார் மூன்று கோடி மதிப்பில் கருவிகள் அமைக்கப்பட்டுள்ளது என்றும் அந்த வசதிகளை புதுவை மக்கள் பயன்படுத்திக் கொள்ளுமாறும் வலியுறுத்தினார். ராஜீவ்காந்தி மகப்பேறு மருத்துவமனை கண்காணிப்பாளர் டாக்டர் ஐயப்பன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். மேலும் முன்னாள் ஆளுநர்கள் சுபாஷ் சந்திரபோஸ், ராஜலட்சுமி, நிர்வாகிகள் மதிவாணன், சாம்ராஜ், சிவகுமார், மாரிமுத்து, ஜெயந்தி, கல்லூரி ஒருங்கிணைப்பாளர்கள் பிந்து, அமுதா, நித்யா கலந்து கொண்டு சிறப்பித்தனர். செயலாளர் திருவேங்கடம் நன்றி உரையாற்றினார். கலாம் வாகன ஓட்டுநர்கள் முன்னேற்ற தொழிலாளர் சங்கம் சார்பாகவும் தமிழ்நாடு பாரத் லாரி உரிமையாளர்கள் மற்றும் முகவர்கள் சங்கம் சார்பாகவும் முதியோர்கள் மற்றும் ஆதரவற்றோர்களுக்கு தீபாவளி நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. கலாம் வாகன ஓட்டுநர்கள் முன்னேற்ற தொழிலாளர் சங்கம் சார்பாகவும் தமிழ்நாடு பாரத் லாரி உரிமையாளர்கள் மற்றும் முகவர்கள் சங்கம் சார்பாக ஆதரவற்றவர்கள் மற்றும் முதியோர்கள் தீபாவளி கொண்டாடும் விதமாக கலாம் வாகன ஓட்டுநர்கள் முன்னேற்ற சங்கத்தின் பொதுச்சேவை பிரிவின் சார்பாக புத்தாடைகள், உணவு, இனிப்பு வகைகள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை சங்கத்தின் நிறுவன தலைவர் விநாயகமூர்த்தி ஏற்பாட்டில் சங்கத்தின் பொது சேவை பிரிவின் தலைவரும் தமிழ்நாடு பாரத் லாரி உரிமையாளர்கள் மற்றும் முகவர்கள் சங்க செயல் தலைவருமான சத்யராஜ், செயலாளர் கணேசன் ஆகியோர் செய்திருந்தனர். இதில் கலாம் வாகன ஓட்டுநர் முன்னேற்ற சங்கத்தின் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் மற்றும் தமிழ்நாடு பாரத் லாரி உரிமையாளர் மற்றும் முகவர்கள் சங்கத்தினர், புதுவை மாநில நிர்வாகிகள் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் திரளான உறுப்பினர்கள் கலந்து கொண்டு ஆதரவற்றோர் மற்றும் முதியோர்களுக்கு புத்தாடை, உணவு, இனிப்பு வகை வழங்கப்பட்டது. மேலும் இச்சங்கத்தின் மூலமாக ஆதரவற்றோர்கள், பொதுமக்கள் மற்றும் ஓட்டுநர்களுக்கு தொடர்ந்து பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கி வருவதும் குறிப்பிடத்தக்கது.